வணக்கம். இப்போ வந்து வகுப்பு 3 இந்த chess போர்டு வந்து என்னென்ன இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ வந்து ரெண்டு சைடு இருக்கும். ஒன்று பிளாக் சைடு இருக்கும், ஒன்று வந்து ஒயிட் சைடு இருக்கும். இப்போ பிளாக் சைடு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா, நம்ம கட்டத்தில் கொடுத்தா மாதிரி அதே போல் தான் வந்து கீழே இருக்கவங்கள சோல்ஜர்ஸ் இருப்பாங்க, மேலே வந்து மெயினான பர்சன்ஸ் இருப்பாங்க. அதே போல் தான் ஒயிட் சைடும் சேமாக இருக்கும். இப்போ என்ன ஒரு விஷயம்னாக்கா, நீங்கள் chess அடுக்கும்போது ராஜாவை பேஸ் பண்ணி தான் அடுப்பீங்க. அப்போ ஒயிட் காயின் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா பிளாக்ல ராஜாவாகவும், பிளாக் காயின்ஸில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒயிட்டில் ராஜாவும் வந்து ஃபிக்ஸ் பண்ணிடணும். ஃபஸ்ட்டு பண்ணிவிட்டு எப்போவுமே வந்து ராஜாவுக்கு ஒயிட் சைடில் வந்து இடது பக்கமாக பண்ணுறீங்கனாக்கா பிளாக்கில் வந்து வலது பக்கமாக பண்ணுவீங்க. அதாவது நேருக்கு நேராக இருக்கணும், அவங்களுக்கு நேர் நேராக இருக்கணும். இதுதான் வந்து காயின் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறது. அது பக்கத்தில் எப்பயுமே ரெண்டு மந்திரி இருப்பாங்க, அதுக்கு பக்கத்தில் ரெண்டு குதிரை இருப்பாங்க, கடைசியாக கார்னர் ரெண்டு கார்னர்லேயே வந்து யானை இருக்கும். முன்னாடி சிப்பாய்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா 8 சிப்பாய்ஸ் இருக்கும். அதை நீங்கள் வந்து நார்மலாக வந்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒவ்வொன்றுத்துக்கும் வந்து என்ன மாதிரி மூமெண்ட் இருக்கும் அப்படின்றது நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி வந்து மொத்தம் பாக்ஸ் எத்தனை இருக்கும் அப்படின்னாக்கா 64 பாக்ஸ் இருக்கும், 64 கட்டங்கள் இருக்கும். இப்போ இப்படி கவுண்ட் பண்ணும்போது வலது பக்கம் 8 ஸ்ட்ரைட்டாக ஹரிசாண்டலாக இல்லை வெர்டிக்கலாக எப்படி கவுண்ட் பண்ணாலும் 8 8 பாக்ஸஸ் இருக்கும். இதில் மொத்தம் 64 64 பாக்ஸஸ் இருக்குது. அதில் ஆப்போசிட் ஆப்போசிட் ஒருத்தர் தான் ப்ளே பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் ஒயிட் சூஸ் பண்ணாலும் பண்ணிக்கலாம், இல்லை பிளாக் சூஸ் பண்ணாலும் பண்ணலாம். இதுதான் வந்து இதனுடைய அடிப்படை பேசிக்கான ப்ராசஸ். எப்பவுமே நீங்கள் ராஜாவை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுறீங்க அப்படின்போது ராஜாவை பேஸ் பண்ணி தான் நீங்கள் வந்து காயின் வந்து ஃபிக்ஸ் பண்ணணும். ஒயிட்னாக்கா பிளாக்கில் சென்டரில் வைக்கணும், பிளாக்னாக்கா ஒயிட் ராஜாவை ஃபிக்ஸ் பண்ணணும். அதே போல் ராணியை ஃபிக்ஸ் பண்ணும்போது ஒயிட்னாக்கா ஒயிட்லேயே ராணி இருப்பாங்க, பிளாக்னாக்கா பிளாக்லேயே ராணி இருப்பாங்க சென்டரில். இதுதான் வந்து பேசிக்கான கான்செப்ட் இதனுடைய ப்ராசஸில். இதை நீங்கள் ஃபஸ்ட்டு லிசன் பண்ணிட்டீங்கனாக்கா அடுத்தடுத்த மூமெண்ட் என்னென்ன போகணும் அப்படின்றது உங்களுக்கு இது பண்ணிப்பேன். இந்த இது வந்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், டெய்லி ப்ளே பண்ணுங்கள், நல்ல சக்ஸஸ் கொடுக்கும்.